Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். உலகில் உள்ள வளங்களுக்கு ஐஸ்வர்யம் என்று பெயர். இந்த ஐஸ்வர்யம் அனைத்துக்கும் அதிபதியாக உரிமையாளராக இருப்பதால் ஆண்டவனுக்கு ஈஸ்வரன் என்று பெயர். அந்த ஆண்டவன் பக்தர்களின் விருப்பத்துக்கு தகுந்தபடி பல்வேறு உருவங்களை எடுக்கிறார். ஞானிகளால் பல்வேறு உருவகங்களாகவும் இறைவன் துதிக்கப்படுகிறார். அத்தகைய ஒற்றை இறைவனின் பல்வேறு வடிவங்களில் சிவபெருமானுக்கு மிக உயர்ந்த இடம் இருப்பதால் அவர் மகாதேவன் என்றும் பரமேஸ்வரர் என்றும் போற்றப்படுகிறார். அனைத்துக்கும் உடைமையாளரான ஆண்டவனாக இருந்த போதிலும் மிகவும் எளிமையாக ஒன்றுமில்லாத ஆண்டி கோலத்தில்தான் சிவபெருமான் விருப்பத்துடன் திருக்காட்சி தருகிறார். நம்மிடமே யாசகம் கேட்டும் வருகிறார். இருப்பதையெல்லாம் நமக்கு பகிர்ந்தளித்துவிட்டு நாம் ஒழுங்காக இருக்கிறோமா என்பதை அவர் இவ்விதம் சோதித்து பார்க்கிறார். முன்வினை புண்ணிய பலன்களால் செல்வம், கல்வி, பதவி ஆகியவற்றில் உயர்ந்தவர்களாக இருப்போர் இறைவனின் அருள் விளையாடலை புரிந்து கொள்ளாமல் ஆணவத்தால் அவரை எள்ளி நகையாடி விடுவதுண்டு. அத்துடன் தர்மத்துக்கு விரோதமாகவும் நடந்து கொள்வதுண்டு. வினைக்குரிய பயன் விளையாமல் போகுமா? ஆகையால் ஒருவரின் தவறான செயல்களுக்கு அவர் விதித்த விதியின்படி தண்டனையும் வந்து சேருகிறது. அப்போது பிறக்கும் ஞானத்தால் இறைவனின் ஆற்றலை புரிந்து கொண்டு அவரை சரணாகதி அடைவோருக்கு பாவ விமோசனம் கிடைப்பதோடு ஞானத்தால் நற்பேரும் கிடைக்கிறது. இந்த தத்துவத்தை விளக்கும் வகையிலான புராண கதைகளோடு தொடர்புடைய திருக்கோவில்கள் நமது தமிழகத்தில் ஏராளமாக உள்ளன. அவற்றுள் சூரிய பகவானுக்கு சிவபெருமான் பாவ விமோசனம் அளித்த திருத்தலமான நகர சூரக்குடி தேசிகநாதர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
காவல் தெய்வங்களில் முக்கியமான பைரவர் என்றதுமே கோபாவேசத்துடன் திரிசூலத்தை ஏந்தியிருக்கும் திருவுருவம்தான் நமது மனக்கண்களில் தோன்றும். இந்த திருச்சூலத்துக்கு பதிலாக கதாயுதத்தை ஏந்தியிருக்கும் வித்தியாசமான பைரவரை தரிசிக்க வேண்டுமா?
அப்படியானால் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நகர சூரக்குடி தேசிகநாதர் திருக்கோவிலுக்கு வருகை தாருங்கள். இங்குதான் திரிசூலத்துக்கு மாற்றாக கதாயுதத்தை ஏந்தியபடி பக்தர்களை பைரவர் பாதுகாத்து அருள்கிறார். இந்த திருக்கோவிலில் மூலவர் சிவபெருமானை விட பைரவர்தான் முக்கிய தெய்வமாக விளங்குகிறார். என்ற போதிலும் கோவிலின் முதல் பூஜை சூரியனுக்குத்தான் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த வித்தியாசமான வழிபாட்டு முறையை அறிந்து கொள்ள இந்த திருக்கோவிலின் ஸ்தல புராண கதையை முதலில் காண்போம். முன்னொரு காலத்தில் மனிதர்களின் தலைவனான பிரஜாபதி என்ற பதவியை வகித்து வந்த தட்சனின் மகளான தாட்சாயணி சிவபெருமானையே மனதார காதலித்து அவரையே திருமணம் செய்து கொண்டார். ஆனால் மற்ற தேவர்களைப் போலன்றி மிகவும் எளிமையான கோலத்தில் இருக்கும் தனது மருமகனான சிவபெருமானை பிரஜாபதி என்ற பதவியின் காரணமாக ஆணவம் தலைக்கேறிய தட்சனுக்கு பிடிக்கவில்லை. இதன் உச்சக்கட்டமாக தான் செய்த பெரிய யாகம் ஒன்றில் பங்கேற்க மற்ற தேவர்களுக்கெல்லாம் அழைப்பு அனுப்பிய தட்சன் தேவர்களுக்கு எல்லாம் தேவனான மகாதேவனும் தனது மருமகனுமான சிவபெருமானுக்கு அழைப்பு அனுப்பவில்லை. தன்னை அழைக்காத யாகத்தில் அவிர்வாகம் வாங்குவதற்கு சிவபெருமான் செல்லாத நிலையில் தட்சனின் மகளான தாட்சாயணிக்கு மனது கேட்காததால் தட்சனின் யாகத்துக்கு சென்றார். அங்கே தன்னையும் தனது கணவரும் சாட்சாத் இறைவனுமான சிவபெருமானை தட்சன் அவமதித்து பேசியதால் மனமுடைந்த தாட்சாயணி யாகத்தீயில் பாய்ந்து உயிரை மாய்த்து கொண்டார். இதனால் ஆத்திரமடைந்த சிவகணங்கள் வீரபத்திரர் தலைமையில் சென்று தட்சனின் யாகத்தை அழித்தனர். இறைவன் சிவபெருமானை மதிக்காமல் நடத்தப்பட்ட யாகத்தில் சுயநலத்தோடு கலந்து கொண்ட மற்ற தேவர்களையும் சிவகணங்கள் நயப்புடைத்தனர். இந்த தாக்குதலில் சூரிய தேவனின் பற்கள் உடைந்ததோடு அவர் ஒளியையும் இழந்தார். தங்களது தவறுகளை உணர்ந்து கொண்ட தேவர்கள் இறைவன் சிவபெருமானை நோக்கி தவமிருந்து மன்னிப்பு கேட்டு பாவ விமோசனம் பெற்றனர். அந்த வகையில் சூரிய தேவன் மூலிகைச் செடியான சூறை செடிகள் மிகுந்திருந்த வனம் ஒன்றில் சிவபெருமானை நோக்கி தவமிருந்து விமோசனம் பெற்றாராம். அவ்வாறு சூரியன் விமோசனம் பெற்ற திருத்தலம் என்பதால் இதற்கு சூரியக்குடி என்ற பெயர் ஏற்பட்டதாக ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. சூரியக்குடி என்ற பெயரே பிற்காலத்தில் சூரக்குடி என்று மருவியதாக கூறப்படுகிறது. மருத்துவ குணம் வாய்ந்த சூறை செடிகள் மிகுந்த வனம் என்பதால் சூரைக்குடி என்ற பெயர் ஏற்பட்டு பின்னர் சூரக்குடி என்று தெரிந்ததாகவும் கூறப்படுகிறது. நகரத்தார் சமூகத்தினரின் முக்கிய திருக்கோவில் அமைந்துள்ள திருத்தலம் என்பதால் நகர சூரக்குடி என்றும் இந்த ஊர் அழைக்கப்படுகிறது. சிவபெருமானை சூரிய பகவானே இங்கு முதலாவதாக வழிபட்டு விமோசனம் பெற்றார் என்பதால் அதனை குறிக்கும் வகையில் இங்கே சூரிய பகவான் சன்னதியில்தான் தினம்தோறும் காலை வேளையில் முதல் பூஜை நடத்தப்படுகிறது. அதன் பின்னரே மற்ற சன்னதிகளில் பூஜைகள் நடத்தப்படுகின்றன.
சூரியனின் தவத்தை மெச்சி அவருக்கு சிவபெருமான் விமோசனம் அளித்ததால் சூரியனுக்கு ஆனந்தம் ஏற்பட்டது. அதை உணர்த்தும் வகையில் இங்கே ருத்ர அம்சமான பைரவர் ஆனந்த பைரவ திருக்கோலத்தில் திருக்காட்சி தருவதாகவும் கூறப்படுகிறது. அதனால்தான் அதிபயங்கரமான சூலாயுதத்தை ஏந்துவதற்கு பதிலாக தற்காப்புக்காக பயன்படுத்தப்படும் கதாயுதத்தை பைரவர் பிடித்துள்ளாராம்.
செட்டிநாடு பகுதியில் நகரத்தார் சமூகத்தினரின் குல தெய்வங்களாக விளங்கும் 9 கோவில்கள் அமைந்துள்ளன. இளையாத்தன்குடி கைலாசநாதர் திருக்கோவில், இரணியூர் ஆட்கொண்டநாதர் ஆலயம், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் திருக்கோவில் எனப்படும் திருவீசர் திருக்கோவில், நேமம் ஜெயங்கொண்ட சோழீஸ்வரர் ஆலயம், வேலங்குடி கண்டீசர் திருக்கோவில், மாத்தூர் ஐநூற்றீஸ்வரர் ஆலயம், நகரசூரக்குடி தேசிகநாதர் திருக்கோவில், வைரவன்பட்டி வளர் ஒளிநாதர் திருக்கோவில், இலுப்பைக்குடி தான் தோன்றீஸ்வரர் ஆலயம் ஆகியவையே அந்த 9 திருக்கோவில்கள். இவற்றுள் ஆவுடை நாயகி உடனாய தேசிகநாதர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சியை பார்த்து வருகிறோம். சிறிய இடைவேளைக்கு பின் நிகழ்ச்சி தொடரும். நகரத்தார் கோவில்கள் சுமார் 1000 ஆண்டுகளுக்கும் மேல் பழமை வாய்ந்த ஆலயங்களாக இருந்த போதிலும் இவற்றுள் எந்த ஒரு திருக்கோவிலும் தேவார பாடல் பெற்ற திருத்தலமாக இல்லை. இருப்பினும் இந்த ஆலயங்களை போற்றி பெயர் தெரியாத பழைய புலவர்கள் பாடியிருக்கும் பாடல்கள் காண கிடைக்கின்றன. அவற்றுள் நகர சூரக்குடி தேசிகநாதரை போற்றி பாடப்பட்டிருக்கும் பழைய பாடல் ஒன்றை இப்போது காண்போம். பூ உலகனைத்தும் போற்றுகின்ற பொற்பதி சூர குடிவாடும் ஆவுடைய நாயகி உடனாய ஐயன் தேசிக நாதரினை காவல் நீயனச் சரண் புகுந்தால் கருணை விழிகள் பார்த்தருளி தாவதும் இன்றி காத்திடுவார் தகவும் திருவும் சேர்த்திடுவார் என்று அந்த பாடல் போற்றுகிறது. பூ உலகம் முழுவதிலும் புகழ்பெற்ற பொன்போலும் வழமை வாய்ந்த நகரமான சூரக்குடியில் ஆவுடைய நாயகி சமேதராக தேசிகநாதர் என்ற திருப்பெயரில் ஐயன் சிவபெருமான் எழுந்தருளி இருக்கிறார். அவரை நீதான் எனக்கு காவலாக இருக்க வேண்டும் என்று உறுதியுடன் நினைத்து அவரது திருவடிகளை பற்றி கொண்டு விட்டால் கருணை விழிகளால் அவர் நம்மை எப்போதும் கவனித்து தமது அருள் பார்வையால் கெடுதி எதுவும் நேராத வகையில் பாதுகாத்திடுவார். அத்துடன் நமக்கு மேலான தகுதிகளையும் ஏராளமான செல்வங்களையும் தந்தருள்வார் என்று இந்த பாடலுக்கு பொருள். அவ்விதம் தம்மை வணங்கும் பக்தர்களை பாதுகாத்து வளங்கள் அனைத்தையும் தந்தருளுகின்ற தேசிகநாதர் எழுந்தருளியிருக்கும் நகர சூரக்குடி திருத்தலத்தின் மகிமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
நகர சூரக்குடியில் திருக்குளத்துக்கு எதிரே தேசிகநாதர் திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கிய நுழைவாயிலுடன் 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் பக்தர்களை கம்பீரமாக வரவேற்கிறது. ராஜகோபுரத்தின் முன்புறத்தில் சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட 16 கால் மண்டபம் உள்ளது. கோவில் மதில் சுவரில் மீனாட்சி திருக்கல்யாண வைபவம் சுதை சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு நுழைவாயில் வழியாக ராஜகோபுரத்தை கடந்து சென்றால் கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி மண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. இங்கே நந்தி பகவான் அமர்ந்திருக்கும் பீடம் 4 சிங்கங்களால் தாங்கி பிடிக்கப்பட்டிருக்கிறது. நந்தி மண்டபத்தை தாண்டி மூலவர் சன்னதி அமைந்திருக்கிறது. மூலவர் சன்னதி கருவறைக்குள் சூரியனால் வழிபடப்பட்ட இறைவன் அழகிய சிவலிங்க வடிவில் திருக்காட்சி தருகிறார். இவருக்கு தேசிகநாதர் என்று திருப்பெயர். இந்த பெயர் ஏற்பட்டதற்கும் காரணம் ஒன்று கூறப்படுகிறது. அக்காலத்தில் நகரத்தார் சமூகத்தினர் பொருட்களை எடுத்துக்கொண்டு வியாபாரம் செய்யவோ அல்லது பொருள்களை வாங்கி வந்து விற்கவோ கடல் வழியே பல்வேறு தேசங்களுக்கும் அடிக்கடி பயணம் செய்து வந்தனர். தேசமிட்டு தேசம் செல்லும் தங்களை தங்கள் குலதெய்வம்தான் காக்க வேண்டும் என்ற கருத்தில் தேசிகநாதர் என்ற திருப்பெயரை நகரத்தார் சமூகத்தினரின் முன்னோர் சூட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மூலவர் கருவறையைச் சுற்றியுள்ள கோஷ்டங்களில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கையம்மன் ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். கோஷ்ட தெய்வமான தட்சிணாமூர்த்தி சிம்ம மண்டபத்துக்குள் ஆலமரத்தின் கீழ் சனகாதி முனிவர்கள் புடைசூழ யோக தட்சிணாமூர்த்தியாக வீற்றிருக்கிறார். தலையிலே மகுடம் அணிந்தபடி தட்சிணாமூர்த்தி காட்சியளிப்பது வேறு கோவில்களில் காண முடியாத அதிசயமாகும். மேலும் ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்டுள்ள யோக தட்சிணாமூர்த்தி சிற்பத்தில் ஆலமரத்தின் நடுத்தண்டு பகுதியும் தட்சிணாமூர்த்தியின் முதுகுத்தண்டு பகுதியும் தனித்தனியே தெரியும் வண்ணம் செதுக்கப்பட்டிருப்பது சிற்பக்கலையின் உன்னதமாக திகழ்கிறது.
திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகேயுள்ள தேவார பாடல் பெற்ற ஆவூர் பசுபதீஸ்வரர் திருக்கோவில் பஞ்சபைரவர் திருத்தலமாக போற்றப்படுகிறது. இதேபோல் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவிலை மையமாக கொண்ட சிவ பரிவார திருத்தலங்களில் சீர்காழி சட்டைநாதர் திருக்கோவில் பைரவ திருத்தலமாக மதிக்கப்படுகிறது. செட்டிநாடு பகுதியில் உள்ள 9 நகரத்தார் கோவில்களிலும் பைரவர் எனப்படும் பைரவர் முக்கியத்துவம் பெற்று திகழ்கிறார். இந்த கோவில்களில் ஆனந்த பைரவத்தலமாக வணங்கப்படும் நகரசுரக்குடி தேசிகநாதர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். சூலாயுதத்துக்கு பதிலாக கதையை ஏந்தியிருக்கும் பைரவர், தலையில் ஜடாமுடிக்கு பதிலாக கிரீடம் அணிந்து கொண்டு திருக்காட்சி அளிக்கும் யோக தட்சிணாமூர்த்தி, 4 சிங்கங்களால் தாங்கப்படும் நந்தி மண்டபம் என வித்தியாசமான ஆன்மீக அனுபவங்களை தரும் நகர சூரக்குடி தேசிகநாதர் திருக்கோவிலின் பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
தேசிகநாதர் திருக்கோவிலில் மூலவர் சன்னதிக்கு அருகே அம்மனுக்கு தனிச்சன்னதி அமைந்திருக்கிறது. இங்கே சிவபெருமானைப் போலவே அம்மன் 3 கண்களும் 4 திருக்கரங்களுமாக திருக்காட்சி தருகிறார். ஆகையால் இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் அம்மனுக்கு ஆவுடைய நாயகி என்றே திருப்பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மூலவர் சன்னதிக்கு எதிரே கதாயுதத்தை ஏந்தியிருக்கும் ஆனந்த பைரவர் சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோவிலில் மூலவரான சுவாமிக்கும் அம்பாளுக்கும் காண்பிக்கப்படும் கற்பூர ஆராத்தியை பக்தர்கள் தொட்டு வணங்க அனுமதிக்கப்படுவதில்லை. பைரவருக்கு காட்டப்பட்ட கற்பூர ஆராத்தியை தான் பக்தர்கள் தொட்டு வணங்க தருகிறார்கள். பைரவருக்கு முக்கியத்துவம் தரும் வகையில் இந்த வழக்கம் கடைபிடிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த ஆலயத்தில் முதலில் பைரவரை வணங்கிய பிறகே சுவாமியையும் அம்பாளையும் வணங்குகின்ற ஐதீகமும் கடைபிடிக்கப்படுகிறது. அத்துடன் இந்த கோவிலின் உற்சவங்களின் போதும் பைரவருக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. அனைத்து சிவன் கோவில்களிலும் உற்சவங்களின் போது இறைவன், அம்மன், விநாயகர், முருகன் மற்றும் சண்டீஸ்வரர் என பஞ்சமூர்த்திகள் உலா வருவர். ஆனால் தேசிகநாதர் திருக்கோவிலில் மட்டும் பஞ்சமூர்த்தி உலாவில் சண்டீஸ்வரருக்கு பதிலாக பைரவரே இடம்பெறுகிறார். இந்த கோவிலின் எதிரே உள்ள திருக்குளமும் பைரவ தீர்த்தம் என்ற பெயரிலேயே அழைக்கப்படுகிறது. நகரசூரக்குடி தேசிகநாதர் திருக்கோவிலின் உட்பிரகாரங்கள் சிற்ப வேலைப்பாடுகளுடனும் பழங்கால ஓவியங்களுடனும் சிறப்பாக காணப்படுகின்றன. இங்கே விநாயகரும் வள்ளி தேவசேனை உடனாகிய சுப்பிரமணியரும் தனிச்சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர்.
தெற்கு நோக்கிய மற்றொரு சன்னதியில் நடராஜர் திருநடனம் புரிகிறார். காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, சரஸ்வதி, மகாலட்சுமி, காவல் தெய்வமான முனீஸ்வரர் ஆகியோருக்கும் தனிச் சன்னதிகள் உண்டு. தேவார மூவர் எனப்படும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மற்றும் திருவாசகம் பாடிய மாணிக்க வாசகர் உள்ளிட்ட 63 நாயன்மார்களும் கோவில் பிரகாரத்தில் திருக்காட்சி அளிக்கின்றனர். நவக்கிரக நாயகர்களுக்கும் தனிச் சன்னதி உண்டு. நவக்கிரக சன்னதி அருகிலும் மற்றொரு ஆனந்த பைரவர் அருள் பாலிக்கிறார். நகர சூரக்குடி தேசிகநாதர் திருக்கோவில் குடும்ப ஒற்றுமை, அமைதியான நல்வாழ்வு, செல்வ வளம் ஆகியவற்றை வழங்கும் பிரார்த்தனை தலமாக பக்தர்களால் போற்றப்படுகிறது.
சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் நகரத்தார் சமூகத்தினர் அதிகமாக வசிக்கும் பகுதிகள் செட்டிநாடு என்று அழைக்கப்படுகின்றன. இந்த செட்டிநாடு பகுதியில் நகரத்தார் சமூகத்தினருக்கு சொந்தமான திருக்கோவில்கள் அந்த சமூகத்தினரால் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகின்றன. அத்தகைய திருக்கோவில்களில் ஒன்றான நகரசூரக்குடி தேசிகநாதர் திருக்கோவில் கடந்த 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவர் ஜென்மாஷ்டமி வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்போது சிறப்பு ஹோமம் நடத்தப்பட்டு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுகின்றன. அதன் பின்னர் பைரவரின் உற்சவமூர்த்தி பிரகாரத்தில் உலா வருகிறார். இதே மார்கழி மாதத்தில் திருவாதிரை என்று ஆருத்ரா தரிசனமும் 63 குரு பூஜையும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. தேசிகநாதர் திருக்கோவிலில் கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் சம்பக சஷ்டி விழாவும் முக்கிய திருவிழாவாகும். அப்போது தொடர்ந்து 6 தினங்களுக்கு சிறப்பு யாகங்கள் நடத்தப்படுகின்றன. ஆனி உத்திர விழாவும் இந்த ஆலயத்தின் மற்றொரு முக்கிய திருவிழாவாகும். காரைக்குடி அருகே 10 கிலோமீட்டர் தொலைவில் நகர சூரக்குடி திருத்தலம் அமைந்துள்ளது. காரைக்குடியிலிருந்து கானாடுகாத்தான் செல்லும் நெடுஞ்சாலையில் இடதுபுறத்தில் பூவாண்டிப்பட்டி அருகே நகர சூரக்குடி உள்ளது. இங்குள்ள தேசிகநாதர் திருக்கோவில் தினந்தோறும் காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், பின்னர் மாலை 4 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்துக்காக திறந்திருக்கிறது. நகர சூரக்குடி சென்று சூரியன் வழிபட்ட தேசிகநாதரையும் ஆனந்த பைரவரையும் நாமும் வணங்கி வழிபட்டால் சூரிய கதிர்பட்ட பனி போல துன்பங்கள் எல்லாம் விலகி வாழ்க்கை ஆனந்தமயமாக ஒளிவீசும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.